நம்ம யாசருக்கும் சாதிக்கும் ஜும்மா மேடையில் வச்சு விருதா? இந்த சின்ன வயசில் அப்படி என்ன பண்ணிட்டாங்க? வா பார்க்கலாம்.
ஜான் ராஜாவுடைய மகன் சாதிக் பாட்சா, காஜா மைதீனுடைய மகன் யாசர் அரஃபாத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சின்ன நிகழ்வு இப்பொழுது நடக்க இருக்குது. அதில் நம்ம எல்லாரும் கலந்துக்கிறது என்பது மிகப்பெரிய பாக்கியம். இதுவரை பலருடைய கவலை முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கூட இதயத்தை ரணமாக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது வரதட்சணை தான். இன்னைக்கு அதோடைய ஆட்டம் அளவில்லாமல் போயிட்டு இருக்குது. ஆரம்பத்தில் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது, பிறகு பிச்சையாக மாறி, பிறகு டிமாண்டாக மாறி, பிறகு கொலை மிரட்டலாக மாறி, அந்த அளவுக்கு இந்த வரதட்சணை பல சுயரூபங்களை அடைந்திருக்கிறது. உதாரணமாக நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சும்மா உட்கார்ந்திருந்த ஒரு அம்மாவுக்கு நானாக போய் 100 ரூபாய்க்கு கொடுத்தேன். அந்த அம்மா வேணான்னுச்சு, கம்பல் பண்ணி கொடுத்தேன். இப்போ அது அன்பளிப்பு. அடுத்த மாதம் அந்த அம்மா வந்து கையை நீட்டுச்சு, சரின்ட்டு 100 ரூபா கொடுத்தேன், பிச்சையாக மாறிடுச்சு. மூணாவது மாதம் கொடுக்காம விட்டுட்டேன். நாலாவது மாதம் அந்த அம்மா வந்து நேராக நின்று போன மாதம் கொடுக்காம விட்டுட்டேன், ஒழுங்குமா கொடுத்து போட்டு போ அப்படிங்கிறது இப்போ மிரட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்னன்னா, இதே மாதிரி தான் ஆரம்ப காலத்தில் தன் மகளுக்கு சேர்த்து வைத்ததை ஒரு அன்பளிப்பாக கொடுத்து அனுப்பிய பெற்றோர்கள் அல்லது மன்னர்கள், பொற்காசுலாம் அவங்க தான் கொடுத்துருப்பாங்க. மன்னர்கள் இளவரசிக்கு கொடுத்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அன்பளிப்பில் இருந்து பிச்சையாக மாறி, டிமாண்டாக மாறி, கொலை மிரட்டலாக மாறி, விவாகரத்து செய்வது விடுவேன் என்று மாறி இன்று பல்வேறு சுயரூபங்களை அடைந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு மண்டப செலவு மணமகள் வீடு, சாப்பாட்டு செலவு மணமகள் வீடு, கல்யாணத்துக்கான எல்லா செலவும் மணமகள் வீடு, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பெற்றாலும் முதல் பிரசவ செலவு மணமகள் வீடு, இத்தனை செலவையும் ஒரு பெண்ணை பெற்றார் என்பதற்காக சுமத்தி கொண்டே இருந்தால் அவர்கள் பாவம் அல்லவா? அவர்கள் பரிதாபத்துக்குரியவர்கள் அல்லவா? 8 லட்சம் இஸ்லாமிய பெண்கள் மதமாறி ஓடிவிட்டார்கள் என்ற கணக்கெடுப்பு இருக்கிறது என்றால் அதற்கான காரணம் இது மிக முக்கியத்துவமான காரணம் அல்லவா? கள்ளிப்பாலை கொடுத்து பல ஊர்களில் பெண்கள் குழந்தைகளை கருவிலேயே கொன்றார்கள், பிறந்த குழந்தைகளுக்கு கொன்றார்கள் என்றால் அதற்கு 20 ஆண்டுகளுக்கு பிறகு தான் நடைபெறக்கூடிய அந்த திருமணத்திற்கு தங்களால் இயலாது என்ற ஒரே காரணம் தான் அல்லவா? இன்னைக்கு சட்ட ரீதியாக கருவிலே இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா என்று பார்க்கக்கூடாது என்று சட்டமிட்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கான காரணம் என்ன? பெண் குழந்தை என்றால் கொன்று விடுவார்களோ, கருவிலேயே கலைத்து விடுவார்களோ என்ற பயம் அல்லவா? பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் ஒருவர் 2 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து திருமணம் செய்து கொடுத்து ஒழுக்கத்தோடு வளர்த்துகிறார்களோ அவர்களும் நானும் சுவனத்தில் இருப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தி கொடுக்கப்பட்டது யாருக்கென்றால் பெண் பிள்ளையை பெற்றவர்களுக்கு தான். ஆனால் அந்த பெண் பிள்ளையை பெற்றவர்களை இன்று எந்த அளவு கடனுக்கு தள்ளுகிறோம், வட்டியிலே தள்ளுகிறோம், அவர்கள் வைத்திருக்கிற ஆட்டோ டாடா ஏசி எல்லாம் கொண்டு போய் அடமானம் வைக்க தூண்டுகிறோம், தற்கொலைக்கு தூண்டுகிறோம், மகளிர் சுய உதவி கழகுடைய கடனை வாங்கி அந்த பெண் வீட்டாரை சுமத்துகிறோம். இத்தனை பாவத்துக்கும் இந்த காரணம் இந்த வரதட்சணை தான். ஆனால் அந்த வரதட்சணையை நாம ஒழிக்கணும் அப்படின்னா பெண் வீட்டாருனால மனசு வச்சா முடியாது. மாப்பிள்ளை மனசு வைக்கணும், மணமகன்.
நான் வரதட்சணை கேட்க மாட்டேன், மனசுல கூட நினைக்க மாட்டேன், எதிர்பார்க்க மாட்டேன் என்று ஒருவர் சொன்னா நமக்கு தெரியாது. அது அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டதா? அன்பளிப்புனா பெற்றோர்களே கொடுக்கிறது, நல்ல வசதியா இருப்பாங்க, கொடுக்கறதுனால அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. ஆனா கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி எல்லா பாரத்தையும் சுமந்து அந்த மணமகன் வந்து நிர்பந்தித்து டிமாண்ட் பண்ணி பயமுறுத்தி அப்பதான் கட்டுவேன்னு சொல்லி கொடுத்திருந்தா அது வரதட்சணை. இது யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியாது, கல்யாணத்துக்கு போறவங்களுக்கு தெரியாது. அப்ப யாருக்கு தெரியும்னா இது மணமகள் குடும்பத்திற்கும் மணமகன் குடும்பத்திற்கும் மட்டும்தான் அது தெரியும், வெளியே தெரியாது. நம்ம எல்லாம் நாமெல்லாம் அப்படி கேட்டிருக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில தான் கல்யாணத்துக்குலாம் போய்கிட்டு இருக்கிறோம். ஆனா இப்ப இரண்டு மணமகன்கள் பகிரங்கமா சொல்றாங்க, நான் வரதட்சணை வாங்க மாட்டோம், கேட்க மாட்டோம், மனசுல கூட எதிர்பார்க்க மாட்டோம், இவ்வளவு கொடுப்பாங்களான்னு எதிர்பார்க்க மாட்டோம் என பகிரங்கமாக சொல்கிறார்கள். மகர் இஸ்லாம் கட்டாயமாக்கிய மகரை நிறைவாக கொடுப்பேன் என்று இப்பொழுது உறுதிமொழி ஏற்கப் போகிறார்கள். அந்த மணமகனுக்கு கூட அல்லாஹ் சுப செய்தியை சொல்கிறான். 24வது சூறாவுல அந்நூர்ல, அதாவது அந்த நீங்கள் ஏழையான வசதியற்ற மணமகனுக்கும் மணமகளுக்கும் திருமணம் செய்து வையுங்கள், வாழ்க்கை துணை இல்லாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் செய்து வையுங்கள், அடிமைகளுக்கு திருமணம் செய்து வையுங்கள், நான் அவர்களை சீமானாக்குகிறேன் என்று சொல்கிறான். அந்த நற்செய்தியை நம்முடைய ஜமாத்தின் சார்பாக அவர்களுக்கு நாம சொல்லி, இந்த நற்செய்தியை சொல்லி, நீ எப்ப வந்து இந்த வரதட்சணை வேண்டாம்னு சொல்லிட்டீங்களோ அல்லாஹ் அதை போல ஹலாலான உன்னை பணத்தை கொடுத்து செல்வத்தை கொடுத்து உன்னை அல்லாஹ் சீமானாக்குவானாக. ஆமீன் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். ஒரே ஒரு நிகழ்ச்சி, குர்ஆனில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. மூசா அலைஹிஸ்ஸலாம் மதிய நகரத்துக்கு வருகிறார்கள். பசியோடு பட்டினியோடு பஞ்சத்தில் வந்து சேர்கிறார்கள். அங்கு வந்து பார்க்கும்போது இரண்டு பெண் பிள்ளைகள் தண்ணி குடிக்கிறதுக்காக நிக்கிறாங்க. என்னம்மா பிரச்சனை? எங்க வயதானவர் எங்க அத்தா, அதனால நாங்க தான் தண்ணி குடிக்கணும், இங்கெல்லாம் ஆம்பளைகளுக்கு தான் முன்னுரிமை, ஆம்பளையை பிடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் தான் நாங்க பிடிக்க முடியுங்கிறாங்க ஒரு அபலை பெண்கள். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் அந்த தண்ணீரை பிடிச்சு கொடுக்கிறார், துவா செய்றார், எல்லா துவாவும் கபூல் ஆகுது. அதுல ஒரு துவா என்ன அப்படின்னா, தன்னுடைய தேவையை பத்தி சொல்றார். உடனே சுயைப் அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண் குழந்தைகளுடைய தந்தை பெண்களை விட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்னுடைய மகளை உனக்கு நான் திருமணம் செய்து தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன மகர் கேட்கிறாருன்னு பாருங்க. குர்ஆன்ல படிச்சு பாருங்க, என்ன மகர் கேட்கிறாருன்னா, என் பெண்களில் ஒருத்தரை உங்களுக்கு நான் திருமணம் செஞ்சு வைப்பேன், அதுக்கு பகரமாக நீங்க என்ன கொடுப்பீங்க? ஒண்ணுமே இல்லையே, கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. அப்ப அவர் டிமாண்ட் பண்றாரு. யாரு? பொண்ணு வீட்டுக்காரர் டிமாண்ட் பண்றாரு. நீங்க 8 வருஷமோ அல்லது 10 வருஷமோ என்கிட்ட ஒர்க் பண்றேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போடுங்க, அப்படி அக்ரிமெண்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கு பொண்ணை கொடுக்குறேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு அவர் அந்த பணியை நிறைவு செய்கிறார் என்றால் நம்முடைய மகர் தொகை எந்த அளவு நிர்ணயிக்கப்படணும்னா, ஒரு ஆள் இன்னைக்கு 8 வருஷம் 10 வருஷம் மாசம் மாசம் சம்பளம் வாங்கினா எவ்வளவு தொகை வருமோ அந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு மகராக கொடுத்து திருமணம் செய்யும் பொழுதுதான் அந்த பெண்ணுக்கான அந்த தொகை பாதுகாப்பாக இருக்கும். நாளைக்கு ஒரு பிரச்சனைனா அந்த தொகை பாதுகாப்பாக இருக்கும். ஆகவே மகரைத்தான் இஸ்லாம் வலியுறுத்தியதை தவிர ஒருபோதும் வரதட்சணை ஆதரவு உறுதிமொழி சொல்லிடலாமா? அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த ஜமாத்தாரின் முன்னிலையில் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து நான் திருமணம் செய்ய போற பெண் வீட்டாரிடம் எந்த வரதட்சணையும் கேட்க மாட்டேன், எந்த எதிர்பார்ப்பையும் என் மனதால் கூட எண்ண மாட்டேன், என்னால் இயன்ற அளவு நிறைவான மகர் கொடுப்பேன் என்று அல்லாஹ்வை சாட்சியாக்கி இந்த ஜமாத்தினரின் முன்னிலையில் உறுதியளிக்கிறேன்.
இந்த ஜமாத்தார் முன்னிலையில் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து நான் திருமணம் செய்யும் பெண் வீட்டாரிடம் எந்த வரதட்சணையும் கேட்க மாட்டேன், எந்த எதிர்பார்ப்பையும் என் மனதால் கூட ஏற்க மாட்டேன். என்னால் முடிந்தளவு என்று அல்லாஹ்வை சாட்சியாக்கி இந்த ஜமாத்தார் முன்னிலையில் உறுதியளிக்கிறேன்.
நீங்களும் நல்ல வாழ்க்கை நான் வாழ்வதற்காக எல்லோரும் துவா செய்யுங்கள்.
நீங்களும் நல்ல வாழ்க்கையை நான் வாழ்வதற்காக எல்லாரும் துவா செய்யுங்கள்.
பள்ளியினுடைய முத்தவலி அவர்கள் அந்த சுயமரியாதை மாப்பிள்ளை விருது, அதை நம்முடைய MSK அறிமுகம் செய்த விருதை இப்பொழுது வழங்குவாங்க.
அங்க பாருங்க. அது சாதிக் பாட்சா அவர்களுக்கு இமாம் அவர்களும் தலைவரும் சேர்ந்தா தான் ஜமாத் அது. அல்லாஹ் அக்பர். பட்ட அளவுல நம்முடைய அப்துல் ஃபிர்தோஸ் மஸ்ஜிதுடைய செக்ரட்டரி அவங்க இந்த விருதை வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல பல மஸ்ஜிதுகள்லையும் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.